எவனோ வழியில போனவன் அண்ணா வணக்கம் ஒரு சீட்டை கொடுத்தான். வாங்கி பார்த்தா அது மாநாட்டு. உடனே பத்திரிகையில செய்தி போடுறான், பௌர்ணமினா சித்திரை முழுநிலவு நிகழ்ச்சிக்கு திருமாவளவனுக்கு அழைப்பு. ரெண்டு பேரும் சமரசமாக போறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நிலையில் விடுதலை சிறுத்தைகள் சமரசம் செய்து 10 இடங்களில் வெற்றி பெற்று என்ன செய்ய போறோம்? நாக்க வழிக்கு போறோமா? சமரசம் செய்து கொண்டு 10 பேரை உள்ள அனுப்புறதுக்கு நான் கட்சியை நடத்த தேவையில்லை.
உங்க கட்சிக்காரங்க கள்ள நோட்டை அடிச்சு உள்ள போனா நாக்க அழிக்கலாம். உங்க கட்சி பெண் நிர்வாகி செயினை திருடி உள்ள போனா நாக்க அழிக்கலாம். இவ்வளவு ஏங்க, நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன், விசிகா IT wing தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கடலூர் மாவட்டத்துல சமீபத்துல நடந்துச்ச ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துல ஈடுபட்ட 25-30 இளைஞர்களையும் மாணவர்களையும் காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கிறாங்களா, பலரை கைது பண்ணிருக்கிறாங்களா. அவருடைய பெற்றோர்கள்லாம் கதறாங்க, கண்ணீர் விட்டு கதறாங்க. யாருகிட்ட? சாட்சாத் இதே விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள்ட்ட. என் பிள்ளையோ எல்லாம் அன்னைக்கு போய் அவங்கள அடிச்சிருச்சு, 50 பேரும் 30 பேரும் சேர்ந்துகிட்டு ஒரு ஆளை அடிச்சுட்டாங்க. நாங்க வழக்கு வராதுன்னு நினைச்சோம், இப்ப அத்தனை பேரையும் போலீஸ் தேடுதே, அத்தனை பேருக்கும் எதிர்காலம் போச்சே, படிப்பு போச்சு, புள்ளியோட எதிர்காலம் எல்லாம் பாழா போச்சேன்னு அவர்கள் கதறாங்களே. அப்படி அந்த 30 இளைஞர்களும் 25 இளைஞர்களும் எதிர்காலத்தை தொலைச்சுக்கிட்டு உள்ள போனா நீங்க நாக்க அழிக்கலாமா? இவர் யார் மீதுங்க வன்மத்தை விதைச்சிருக்கிறார்? இந்த காணொலியில யார் மீது வன்மத்தை விதைச்சிருக்கிறார் கேட்டு பாருங்க. இவருடைய பாட்டாளி மக்கள் கட்சியோட சமரசம் செஞ்சுக்கிட்டு எந்த ஒரு சாதிய மோதலும் இல்லாம, எந்த சண்டை சச்சரவும் இல்லாம அப்படி அமைதியா இந்த மண்ணை நிலைநிறுத்தி வச்சுக்கிட்டு, அமைதியா இந்த மண்ணை காப்பாத்திக்கிட்டு 10 பேரை உள்ள சட்டமன்றத்திற்கு அனுப்பிச்சிருந்தாங்கன்னா நாக்கியா அழிக்க போறோம்னு திருமாவளவன் கேட்கிறான். எந்த பட்டியல் சமுதாயத்து மக்கள் கையில அதிகாரம் வரணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி போராடுதோ, எந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த முதல் முதல்ல மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்ததோ பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை சட்டமன்றத்திற்குள்ளார அனுப்பி நாங்க என்ன நாக்கியா அழிக்க போறோம்னு திருமாவளவன் கேட்கிறார். அந்த காலம் அதான் கேட்கிறாரு. அவளுக்கு அதுவா பெருமை? கள்ளநோட்டு அடிச்சு உள்ள போனா, செயினை பறிச்சுட்டு உள்ள போனா, அப்பாவி ஒருத்தனை போட்டு 30 பேர் அடிச்சு அதுல 30-40 பேர் எதிர்காலத்தை தொலைச்சிட்டு வழக்கு வாங்கிட்டு உள்ள போனான்னா பெருமை. சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் உள்ள போனானா பெருமையா? சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் உள்ள போனானா பெருமையா? 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் அரசியல் இருக்கிறேன்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய திருமாவளவன் பேச்ச பாருங்க. ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் எந்த சமரசமும் இல்லாத களத்துல இறங்கி போராடக்கூடியவர். திமுகவுக்கு துதி பாடிக்கிட்டு காலத்தை ஓட்டக்கூடியவர் அல்ல, மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் களத்துல இறங்கி போராடக்கூடியவர். அவரா எவனோ ஒருவனா, எவனோ ஒருவனா. இதுதான் நீங்க கத்துக்கிட்ட அரசியல் நாகரிகமா? இதுதான் நீங்க கத்துக்கிட்ட அரசியல் நாகரிகமா? ஒண்ணுமே இவரை தேடி கொண்டு போய் பத்திரிக்கை வச்ச மாதிரி 10ஓட 11 எதர்ச்சியா பார்த்த இடத்துல பத்திரிக்கை வச்சிருக்கிறார். அவ்வளவுதான். உங்களை எல்லாம் வெறும் பெரிய பெரும் தலைவர் கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் இல்ல, பார்த்துட்டோம், ஏதோ பார்த்துட்டோம், எதற்க பார்த்துட்டோம், அவங்க கட்சிக்காரங்களை விருப்பப்பட்டிருக்கிறாங்க, சரி ஒரு பத்திரிக்கை வச்சிருவோம், அவ்வளவுதான்.
அதுக்கு என்னமோ பெரிய இவங்க என்னமோ நாங்க சமரசத்துக்கு வராங்க. திமுக கிட்ட துதிபாடி திமுக கிட்ட கரைஞ்சி காலி பெருங்காய டப்பாவா இருக்கக்கூடிய உங்களால என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? இப்ப இந்த பேச்சு எல்லாம் எதற்காக? இன்னைக்கு தேதிக்கு, இது நேற்று பேசுற காணொலின்னு நினைக்கிறேன், இன்னைய தேதிக்கு சிதம்பரத்துல ஒரு மாநாடு வைக்கிறார். ஏற்கனவே அவர் கட்சி காலியா போயிடுச்சு, விஜய்கிட்ட கரைஞ்சு போச்சு, நாம் தமிழர்கிட்ட கரைஞ்சு போச்சு, பலரும் பாட்டாளி மக்கள் கட்சியை தேடியே வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பட்டியல் சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவத்தை பாமக தான் ஏற்படுத்துறோம். என்ன சொல்றாரு அவரு? 10 பேர் சட்டமன்றத்திற்கு போய் என்னடா பண்ண போறேன், நாக்கியா அழிக்க போறேன்னு கேட்கிறாரு. அடிதட்டு மக்கள் அதிகாரத்துக்கு போய் நாக்கியா அழிக்க போறேன்னு கேட்கிறாருங்க. நாக்கியா அழிக்க போறேன்னு கேட்கிறார். அப்படி என்ன சமரசம் பண்ணிட்டு நான் இருக்கணும்? அவர் சமரசம் பண்ண என்ன ஆகும்? எந்த சாதிய முதலும் இருக்காது, எந்த சண்டை சச்சரவும் இருக்காது, சகோதரத்துவத்தோட வந்துருவான். அந்த சமரசம் எங்களுக்கு தேவையா? அந்த சமரசம் எங்களுக்கு தேவையா? அப்படி சமரசம் பண்ணிக்கிட்டு சாதிய மோதல் இல்லாம தமிழ்நாடை வச்சுக்கிட்டு நாங்க 10 பேர் சட்டமன்றத்துக்கு அனுப்பி என்ன பண்ண போறோம்னு கேட்கிறார். பட்டியல் சமுதாயத்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் என்ன கேட்கிறாரு புரிஞ்சுக்கணும். அவருக்கு அச்சம் வந்துருச்சு, திருமாவளவனுக்கு அச்சம் வந்துருச்சு. காலி பெருங்காய டப்பாவா போயிடுச்சே கட்சி, திமுகவிலே கரைஞ்சு போயிடுச்சே கட்சி. நாம நாளைக்கு ஒரு மாநாடு வைக்கிறோமே, இந்த மாநாட்டுக்கு திரட்டணும்னா என்ன பண்ணணும்? இவர் செய்யக்கூடிய ஒரே ஆயுதம் என்ன? பஞ்சு மலை மீட்புக்காக போராடினாரா? பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய நிதி உரிமைக்காக போராடினாரா? இடஒதுக்கீட்டு உரிமைக்காக போராடினாரா? எதற்காக போராடினாரு? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சேத்தானே அதுக்காக போராடினாரா? வேங்கைவயல் சம்பவத்துக்காக போராடினாரா? இன்னைக்கு புதுக்கோட்டையில ஒரு கலவரம் நடந்திருக்காட்டுருக்குங்க, கேள்வி கேட்பாரா? பாமகவை பத்தி பேசி பேசித்தான் நீங்க அரசியல் பிழைப்பு நடத்தணும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அவருடைய பேச்சை எவ்வளவு முரண் பாருங்க, எவ்வளவு முரண் பாருங்க. எவனோ ஒருவன் பாக்குற இடத்துல பத்திரிகை கொடுக்குறான், அதை பார்த்தா சித்திரை முழவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடுன்னு இருக்கு, நாங்க அவங்ககிட்ட சமரசம் செஞ்சுட்டோம்னு பேசுறாங்க. அப்படியே நாங்க சமரசம் செய்ய போறது கிடையாது. அப்படியெல்லாம் சமரசம் செஞ்சு 10 பேரை நாங்க சட்டமன்றத்திற்கு அனுப்புறோமா? அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியோட நீங்க சமரசம் செஞ்சுட்டா 10 பேரை சட்டமன்றத்திற்கு அனுப்பலாம். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? 4 சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் திமுக கிட்ட துதிவாடிக்கிட்டு இருக்கிறீங்க. 4 சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் திமுக கிட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களா அடமான வச்சிருந்தான கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க. அது ஒருபோதும் நடக்காது. பட்டியல் சமுதாயத்து மக்கள் அண்ணலை பின்பற்றக்கூடியவர்கள், அயோத்திதாச பண்டிதரை நேசிக்கக்கூடியவர்கள், இமானுவேல் சேகரனை பின்பற்றக்கூடியவர்கள் சுயமரியாதையோடு தன்மானத்தோடு திமுக எதிர்த்து குரல் கொடுப்பார்கள். எண்ணற்ற தலைவர்கள் பின்னாடி அணிவகுக்க தயாராக இருக்கிறாங்க. இப்படியா பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய பஞ்சமத்தை திருடி பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு எதிரான அநீதியை இழைக்கக்கூடிய திமுகவுக்கு நீங்க துதிபாடுவீங்க, உங்க பின்னாடி அவங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவருக்கு அதுதான் அச்சம், அதுதான் அச்சம். இத்தனை நாளா ஏமாத்தி ஏமாத்தி கட்சி அளித்திருந்தோமே, இப்ப யாரும் நமக்கு பின்னாடி வரலையே. அப்ப இங்க ஒரு சாதிய முதலை ஏற்படுத்தணும் திட்டம் திட்டார். இங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்தால்தான் இது இருபெரும் சமுதாயத்திற்கு இடையிலே ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தினால்தான் கட்சி நடத்த முடியும் என்ற முடிவுக்கு வந்து திருமாவளவன் இப்படி பேசுறாரா என்கின்ற கேள்வி எழுதா இல்லையா? இதுல அடிப்படையில அந்த கேள்வி எழுதா இல்லையாங்க? இன்னைக்கு அங்கீகார மாநாடு நடத்துறார், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, அவங்க கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது மகிழ்ச்சி. ஆனால் இதை உண்மையாகவே நீங்கள் கொண்டாட முடியுமா? பேச 2009 நான் முதல் முதல்ல நாடாளுமன்றத்திற்கு போனேன் பேச, அது பெருமையாங்க? 1.5 லட்சம் தமிழர்கள் தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்துல கொன்று குவிக்கப்பட்ட போது அந்த ரத்தக்கரையோட, இந்த ரத்தக்கரை வாசத்தோட நீங்க நாடாளுமன்றத்துல அன்னைக்கு காங்கிரஸ் கையோ கரத்தோட கை கோத்துக்கிட்டு நாடாளுமன்றத்துல உறுப்பினரா பதவி ஏற்கிறீங்க, அது உங்களுக்கு பெருமையா? கட்டுவரியான்களின் கூட்டம் கருந்தாள்களின் கூட்டம்னு சொல்லிக்கிட்டு 2021 திமுக கூட கூட்டணி வைக்கிறீங்க, அது உங்களுக்கு பெருமையா? வேங்க வயல்ல மலத்தை கலந்ததுல முடிவு தெரியாததற்கு முன்பாகவே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கொத்து கொத்தா செத்தான், அதையெல்லாம் கண்டுகொள்ளாமலேயே, மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான் அதையெல்லாம் கண்டுக்காமலேயே, பஞ்சு விலத்தை மீட்காமலேயே, பட்டியல் சமுதாயத்தினுடைய நிதி திருடப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே திமுக பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு கிள்ளிக்கீரையும் கிள்ளி போடாத போது எல்லா சமரசத்தையும் செஞ்சுக்கிட்டு தோழமை சுட்டுதல்னு பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமையெல்லாம் அடகு வச்சுக்கிட்டு உங்களுக்கு 2 எம்பி பதவி வேணும்னு திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பல நூறு கோடியை கொட்டி இறைச்சி ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிச்ச வெற்றி என்பது பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமையை அடகு வச்சுக்கிட்டு பெற்ற வெற்றி என்பது அங்கீகாரம் ஆயிடுமா? எதுங்க அங்கீகாரம்? எது அங்கீகாரம்? 2009 பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தோல்வி. எந்த தோல்வி? அரசியல்ல ஒரு எம்பி சீட்டு வெல்ல முடியல, அப்படியான தோல்வி. ஆனால் அது நிதர்சனமான வெற்றி. என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்காக உண்மையாக நாங்கள் நின்றோம் என்கின்ற நெஞ்சுரத்தோடு நாங்கள் சொல்வோம், அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வெற்றி. 2021 பாட்டாளி மக்கள் கட்சி 23 இடங்களில் நின்று 5 இடங்கள் தான் வென்றது. 10.5% இடஒதுக்கீட்டு உரிமைக்காக கலைஞர்ட்டையும் ஜெயலலிதாட்டையுமே 30 சீட்டு குறையாமல் என்ன கட்சி 10.5% இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ள பல தொகுதிகளை அதிமுக கிட்ட விட்டுக் கொடுத்து வெறும் 23 சட்டமன்ற தொகுதிகள் மட்டும் களம் கண்டனால் அதிமுக 10 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்த பின்பாகவும் 5 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றோம். இதுவே பாட்டாளி மக்கள் கட்சி 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி வலுவா